Body related vocabulary in 95 words. 95 சொற்களில் உங்கள் உடலை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். ஹெட் தலை, ஹேர் முடி அல்லது மயிர் அல்லது சிகை, ஃபேஸ் முகம், ஐ கண், ஐலிட் கண்ணிமை, ஐப்ரோ புருவம், இயர் செவி அல்லது காது, நோஸ் மூக்கு, சீக் கன்னம், மவுத் வாய், டூத் பல், டங் நாக்கு, பேலட் அன்னம், லாரின்ஸ் குரல்வளை, லிப் உதடு, ஜா தாடை, சின் நாடி, த்ரோட் தொண்டை, நெக் கழுத்து, ஷோல்டர் தோள்பட்டை, செஸ்ட் மார்பு, ஸ்டொமக் வயிறு, அப்டமன் அடிவயிறு, நேவல் தொப்புள், ஹிப் இடுப்பு, பேக் முதுகு, ஸ்கின் தோல், ஹேண்ட் கை, ஃபோர்ஆர்ம் முன்கை, எல்போ முழங்கை, ரிஸ்ட் மணிக்கட்டு, பாம் உள்ளங்கை, ஃபிங்கர் கைவிரல், தம் பெருவிரல் அல்லது கட்டை விரல், இண்டெக்ஸ் ஃபிங்கர் ஆள்காட்டி விரல் அல்லது சுட்டு விரல், மிடில் ஃபிங்கர் நடுவிரல், ரிங் ஃபிங்கர் மோதிர விரல் அல்லது ஆழி விரல், லிட்டில் ஃபிங்கர் சுண்டு விரல் அல்லது சிறு விரல். லெக் கால், தை தொடை, நீ முழங்கால், காஃப் கொண்டைக்கால், ஆங்கிள் கணுக்கால், ஃபுட் பாதம், டோ கால் விரல், நெயில் நகம், ஹார்ட் இதயம், பிரெயின் மூளை, லங் நுரையீரல், கிட்னி சிறுநீரகம், பேங்க்ரியஸ் கணையம், லிவர் கல்லீரல், மசில் தசை, போன் எலும்பு, நர்வ் நரம்பு, ஸ்மால் இன்டெஸ்டைன் சிறுகுடல், லார்ஜ் இன்டெஸ்டைன் பெருங்குடல். பர்ப் ஏப்பம், ஹிக்கப் விக்கல், யான் கொட்டாவி, ஸ்னீஸ் தும்மல், காஃப் இருமல், கோல்ட் ஆர் மியூக்கஸ் சளி, வாமிட்டிங் வாந்தி, ஃபெட்டிக் சோர்வு அல்லது களைப்பு, இன்டைஜஷன் அஜீரணம், ஹெட்டேக் தலைவலி, வெர்டிகோ தலைச்சுற்றல், ஃபெயிண்ட் மயக்கம், டிஸ்ஸி மயக்கம், கிட்டினஸ் மயக்கம், ட்ரௌசி தூங்கி விழுகிற, டிசென்ட்ரி வயிற்றுக்கடுப்பு, டயரியா வயிற்றுப்போக்கு அல்லது பேதி, ஒபிசிட்டி உடல் பருமன், வூண்ட் காயம், சோர் புண், மோல் மச்சம், வாட் மரு, இச் அரிப்பு, ரேஷ் சொறி, ஸ்கேபீஸ் சிரங்கு, சோர் த்ரோட் தொண்டை வலி, ஃபர்ம் கபம், பஸ் சீழ், பால்ட் வழுக்கை, ஸ்வெட் வியர்வை, சலைவா உமிழ்நீர், தர்ஸ்ட் தாகம், ஹங்க்ரி பசி, ஸ்னோர் குறட்டை, டியர்ஸ் கண்ணீர், ஸ்வெல்லிங் வீக்கம், ஸ்ப்ரெயின் சுளுக்கு, பெயின் வலி. Thank you. நன்றி.